சார் வணக்கம். ஒவ்வொரு முறையும் இப்போ தேநீர் விருந்து, ஆளுநரின் தேநீர் விருந்து அப்படின்னு ஒரு கான்செப்ட் வரப்பெல்லாம் முந்திக்கொண்டு இந்த விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் அறிவிக்கப்படுது. இது எதன் வெளிப்பாடு?
மொழிப்போர் தியாகிகளுக்கு எனது வீர வணக்கத்தை நான் இன்றைக்கு செலுத்துகிறேன். ஏன்னா நான் பள்ளி பருவத்தில் அந்த 1965 முதன் முதலில் கண்ட ஒரு மாபெரும் போராட்டம் அதுதான். அது என்னுடைய நெஞ்சில் அப்படியே இருக்குது. அதனுடைய உட்பொருளை நான் முழுமையாக அப்பொழுது புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த தியாகிகளுடைய அந்த வீரம் செறிந்த போராட்டம் எவ்வளவு தேவை என்பதை இன்றைக்கு கூட நாம் உணர்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்தி திணிப்பை மோடி அரசு படு வேகமாக செலுத்தி கொண்டிருக்கிறது இந்தி பேசாத மாநிலங்களில் என்பதை நித்தம் பார்க்கிறோம். ஆகவே அந்த தியாகிகளுக்கு என்னுடைய வீர வணக்கம். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இந்த மாதிரி தேநீர் விருந்துக்கு ஆளுநர் அழைத்தவுடன் நாம் அதை மறுக்கிறோம். எங்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கச்சிதமாக பளிச்சுன்னு சொல்கிறாரு. இந்த ஆளுநர் RN Ravi அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார், அதனுடைய மாண்புகளாகிய கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார், அதனுடைய மாநில உரிமைக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார், ஆளுநராக இருக்கவே தகுதியற்றவர் அவர். ஆகவே அவர் கொடுக்கிற இந்த தேநீர் விருந்தில் எங்கள் கட்சி பங்கேற்காது என்று மிக தெளிவாக துல்லியமாக எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் அறிக்கை 2 நாட்களுக்கு முன்பே வெளியிட்டிருக்கிறோம். ஒரு இயல்பான தொடர்ச்சியாக இன்றைய தினம் அரசும், திமுக மட்டுமல்ல அரசின் சார்பிலும் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என்று இன்றைக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய அரசு அறிவித்திருப்பது நல்ல விஷயம். ஒரு சரியான பதிலடி இந்த ஆளுநருக்கு. ஏன்னா இப்போ தானுங்க இந்த ஆண்டு துவக்கத்தில் ஆளுநர் உரை வேண்டும் சட்டமன்றத்தில். அவர் எப்படி நடந்து கொண்டார்? ஒரு ஆளுநர் வெளிநடப்பு செய்யலாமாங்க? எதிர்கட்சி தலைவர் தான் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்வார். இவர் வெளிநடப்பு செய்கிறாருங்க. எதற்காக? தமிழ்தாய் வாழ்த்துக்கு உரிய முக்கியத்துவம் கொடுப்பதை அவரால் செரிக்க முடியவில்லை. அதை சமாளிக்க என்ன பண்ணுறார்? முதல்ல நாட்டுப்பண் இசைக்கணும், அதற்கு பிறகு போனா போகுதுன்னு தமிழ்தாய் வாழ்த்து, கடைசியிலையும் நாட்டுப்பண். ஆனால் சட்டமன்றத்தினுடைய முறைமை, அதுவும் சொல்லப்போனால் அதிமுக ஆட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட முறைமை, அதைத்தான் ஜெயக்குமார் அவர்களை ஒப்புக்கொண்டார். ஐயா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநருடைய உரை முடிஞ்ச உடனே இறுதியாக நாட்டுப்பண், இதுதாயா தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மரபு.
அந்த மரபின் அடிப்படையில் தான் இயங்குவோம் என்று இப்பொழுது இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவு அவர்களும் ஆளுநரை சந்தித்து அவங்க வாங்க சபைக்குன்னு கூப்பிட்ட பொழுது, உரை வாசிக்க அழைத்த பொழுது இந்த விஷயத்தை சொல்லிட்டாரு. அவருக்கு தெரியும் இதுதான் முறைமைன்னு. தெரிஞ்சே வந்துட்டு ஒன்றும் வராமல் இருந்திருக்கணும். தெரிஞ்சே வந்துட்டு வம்பு பண்ணி நீங்கள் இப்போவும் முதல்ல எடுத்த உடனே நாட்டுப்பண் தான் போடணும், தமிழ்தாய் வாழ்த்து அதற்கு அப்புறம்தான் என சொல்லுவது என்பது தமிழ்நாட்டை அவமதிப்பது.
சரி, அது அப்படிதான். இப்போ ஆளுநர் உரை சட்டமன்றத்துல ஆண்டின் தொடக்கத்தின் போது வாசிக்கப்படுறது அப்படிங்கிறது எப்படி ஒரு மரபாக இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த தேநீர் விருந்தும் ஒரு மரபாக பின்பற்றப்படுது. இப்போ தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டா இல்லாட்டி கலந்துக்கல அப்படின்னா அது என்ன விதமான வித்தியாசத்தை ஏற்படுத்திட போகுது?
எங்க அவர் மட்டும் மரபை பின்பற்ற மாட்டார், ஆளுநர் மரபை பின்பற்ற மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் நாட்டுப்பண் இசைக்கும் பொழுது நிகழ்வு துவங்கிருச்சு. நாட்டுப்பண் இசைக்கும் பொழுது இவர் இல்லை, ஆளுநர் இல்லை, நாட்டுப்பண்ணை அவமதிச்சது யாருங்கிறேன். இந்த மாதிரி மரபையும் அவமதித்து தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய அந்த முறைமையை அவமதித்து நாட்டுப்பண்ணு இருக்கும் இசைக்கும் பொழுது இல்லாமல் இவ்வளவும் பண்ணவர் இவர் என்ன மரபு? ஆக அப்படி மரபை அவர் மறுத்த பொழுது, மரபை அவமதித்த பொழுது அவர் கொடுக்கிற தேநீர் விருந்தில் போய் இதர கட்சிகளும் அரசு சார்பிலும் போய் உக்காந்தா என்ன ஆகும்னா சகோதரி, அவர் சட்டமன்றத்தில் செஞ்சாரே அந்த மரபுக்கு விரோதமான செயல், அதை ஒரு மாதிரி அங்கீகரிப்பதாக ஆகிவிடும். அதுதான் ஆபத்து. அவர் மனசில் என்ன நினைப்பார், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சட்டமன்றத்துக்கு வருவேன், வெளிநடப்பு பண்ணுவேன், ஆனால் நான் டீ பார்ட்டி கொடுத்தா நீங்கள் எல்லாரும் ஓடியாடணும்யா, வந்துடுவாங்க ஐயா, அப்படி இல்லைங்க ஆகிடும். ஆகவே இது பதிலுக்கு பதில் அல்ல. நீங்கள் வந்து முறைமை தவறி நடக்கிறீங்க, அப்போ அதை உங்களுக்கு சுட்டுகிற, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு வழிமுறையாக நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம் என்று கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நீங்கள் குறிப்பிட்டது போல் அத்தனை கட்சிகளும் இன்றைக்கு திமுகவும் திமுக அரசும் கூட புறக்கணிக்கிறது என்றால் இப்பொழுதாவது அவர் யோசிக்கணும் ஆளுநர். ஆகா, நம்ம வந்து இவ்வளோ பேர் பகைச்சிக்கிறோமே, இத்தனை கட்சிகளை பகைத்துக் கொள்கிறோமே அப்படின்னு இனிமேலாவது அவர் யோசிக்க. நான் இன்னும் கூட ஒன்றை சொல்லுவேன், இப்போ அதிமுக இதை புறக்கணிக்கலை, பாஜக புறக்கணிக்காது எனக்கு தெரியும். நான் கேட்குறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புறக்கணிக்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், முதலில் தமிழ் தாய் வாழ்த்து, இறுதியில் நாட்டுப்பண். இதை அதிமுக அரசும் ஏற்றுக்கொண்டது, அதை அவமதிக்கிறார். அப்படி அவமதித்த அந்த ஆளுநர் தருகிற தேநீர் விருந்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போகலாமா? நான் கேட்குறேன். அது இன்னொரு விஷயம் சகோதரி, இது ஏதோ ஒரு நிகழ்வு, அதனால வந்த கோபதாபம் மட்டுமல்ல.
நான் ஏற்கனவே இந்த விஷயங்கள் அவர் வந்து முதலமைச்சர் ஏற்று ஒரு பதிவு போட்டாருங்களே, ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா இவர் வெளிநடப்பு பண்ணதை முதலமைச்சர் ரொம்ப கச்சிதமாக இது சிறுபிள்ளைத்தனமாக இருக்குன்னாரு, அபத்தமாக இருக்குன்னாரு, ரொம்ப கச்சிதமான வர்ணனை. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் வச்சுக்கிட்டு அவர் தன்னை ரொம்ப, அதாவது அது எந்த அளவுக்கு போயிட்டான்னா இது தேச விரோதமானது, இந்த ஆட்சி பின்பற்றுகிற தத்துவமே தேச விரோதமானதுன்னு ஒரு பதிவு போட்டார். அந்த பதிவை கண்டித்து எங்களுடைய கட்சியின் சார்பாக அறிக்கை வெளியிட்டோம். அந்த அறிக்கையில் நாம் மீண்டும் அதான் குறிப்பிட்டோம். நீங்கள் வந்து தொடர்ந்து இதே போல சட்டமன்ற முறைமையை நீங்கள் அவமதிக்கிறீங்க. அது மட்டும் அது ஒரு வாக்கியம் அதில் நாங்கள் போட்டிருந்தோம். இவருடைய ராஜ்பவன் அதிகாரபூர்வ எக்ஸ் தளம் இருக்குல்ல, அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எதை பின் பண்ணி வச்சுருக்காருன்னா, எதை முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்காருன்னா, இவர் ஒரு ஆங்கில ஏட்டுக்கு கொடுத்த பேட்டியை. அந்த பேட்டி என்ன சொல்லுது என்றால், காலாவதியான திராவிட தத்துவம் கொட்டை எழுத்துல அதை போட்டு வச்சிருக்காருங்க. அதை எங்களுடைய கட்சி சுட்டி காண்பிக்குது. ராஜ்பவனுடைய அதிகாரபூர்வமான எக்ஸ் தளத்தில் உங்களுடைய அரசு பின்பற்றுகிற ஒரு கோட்பாடு, அதை நீங்க தாக்கலாமா? நீங்க கவர்னர் பதவியை விட்டு வெளியே போய் பாஜகவில் சேர்ந்து ஒரு தலைவராகி, ஐயா நான் திராவிட சித்தாந்தம் எனக்கு பிடிக்கல, அது காலாவதி ஆனதுன்னு சொல்லுங்க, அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க. ஆனால் ஆளுநராக இருந்துக்கிட்டு அரசு பணத்தில் நடக்கிற
சரி, இது இந்த தருணத்துல அதே நேரத்துல இப்போ 76வது குடியரசு தின விழா நாளைக்கு கொண்டாடப்பட இருக்கு. சற்று முன்பாக முதலமைச்சர் MKStalin பேசுறப்போ சொல்றாரு, மொழிப்போர் அப்படிங்கிறது இன்னும் முடிவடையல, அது தொடர்கிறது, ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கும் முயற்சியும் நடைபெறுது அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்துல நம்ம ஆளுநரோட சேர்த்து முதலமைச்சரோட இந்த உரையோட முக்கியத்துவத்தையும் சேர்த்து பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த மொழிப்போர் இன்னும் தொடர்கிறது அப்படின்னு அவர் சொல்றதுக்கான காரணமா நீங்க என்ன பார்க்கறீங்க?
ரொம்ப எளிமையான விஷயங்க. இந்தி திணிப்பை எதிர்த்து அன்றைக்கு நடந்த அந்த வீரமிகு போராட்டம், அது மிக முக்கியமாக என்ன கேட்டாங்கன்னா, அதனால இந்தி திணிப்பு எதிர்ப்புனே நான் சொல்கிறேன் கவனமாக. அறிஞர் அண்ணாலாம் அப்படி தான் சொல்லுவார், எங்களுக்கு எந்த ஒரு மொழி மீதும், இந்தி உள்ளிட்ட எந்த மொழி மீதும் வெறுப்பு இல்லை, வன்மம் இல்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் இந்திக்கு தருகிற அந்த அந்தஸ்தை, அந்த பங்கை தமிழ் உள்ளிட்ட இதர மொழிகளுக்கும் தாருங்கள். இதுதான். அன்னைக்கு இந்த வசதியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியல் அது எப்படி எல்லா மொழிகளையும் எப்படியா ஒன்றியத்தில் சமமாக்க முடியும் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த விஞ்ஞான யுகத்தில் அது சாத்தியமா இல்லையா? ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குது சகோதரி, அங்கே 24 மொழிகள் அலுவல் மொழிகள் தெரியுமா உங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில்? ஏன்னா இன்றைக்கி அது பாட்டுக்கு தானியங்கி முறையில் மொழிபெயர்ப்புகள் இதெல்லாம் வருது. ஆனால் இப்போவும் இந்தி மட்டும்தான் ஒன்றியத்தினுடைய அலுவல் மொழி. அப்போ இந்த போராட்டம் தேவையா இல்லையா?
அதை விட இந்த மும்மொழி திட்டம்ங்கிறாங்க. நான் அடிக்கடி இதுதான் கேட்பேன், ஆஹா தமிழ்நாடு மட்டும் மும்மொழி திட்டத்தை மறுப்பதா? ரைட்டு, நான் கேட்குறேன், இந்தி மாநிலம் எதுலையாவது ஒழுங்காக மும்மொழி திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கீங்களா? நான் சவால் விட்டு கேட்குறேன். இந்தியை தவிர ஆங்கிலம் கூட வேணால் கொஞ்சம் நஞ்சம் அதான் சொல்லி தருவாங்க. மூணாவது மொழி எங்கேயா சொல்லி தரீங்க? தமிழ் சொல்லி தரீங்களா உத்தரப்பிரதேசத்தில்? தெலுங்கு சொல்லி தரீங்களா மத்திய பிரதேசத்தில்? கன்னடம் சொல்லி தரீங்களா ராஜஸ்தானில்? எங்கே எதை சொல்லி தர்றீங்க?
Okay
உண்மை என்ன தெரியுமா சகோதரி, இந்தி பேசுகிற மாநிலங்கள்லாம் ஒரு மொழி திட்டம் தான் இருக்குது, இந்தி மட்டும்தான் சொல்லி தர்றாங்க. ஆனால் நம்ம தலையில் கொண்டாந்து மூன்று மொழியை படின்னு சொல்கிறாங்க. ஆகவே இருமொழி கொள்கை, இந்த இருமொழி கொள்கை மீது எவ்வளவு காண்டோடு அவங்க இருக்காங்க யோசிச்சு பாருங்க.
okay okay
ஆகவே முதலமைச்சர் பேசியது மிக மிக சரியானது. அந்த போராட்டம் தொடர வேண்டி இருக்கிறது. காரணம் அநீதி தொடர்கிறது.
okay sir.